Vikatan டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
hydrocarbon திட்டத்துக்கு எல்லா தரப்புல வந்து டிஸ்லைக்ஸ் குவிஞ்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா அரசாங்கத்தை தவிர்த்து எல்லாருமே இந்த திட்டத்தை அன்லைக் பண்றாங்கன்னு தெரிஞ்சும் இதை எப்படியாவது செயல்படுத்திடணும் அப்படின்னு அரசாங்கம் மும்முரமா இருக்காங்க. முக்கியமா மக்கள் தரப்புல இருந்து ரெண்டு பாயிண்ட் சொல்லப்படுது. ஒன்னு, விவசாய நிலங்களே இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டா இருக்கவே இருக்காது. இன்னொன்னு, நீங்க அந்த திட்டத்தை செயல்படுத்தினா இயற்கை சூழ்நிலையே பாதிப்படைஞ்சிரும் அப்படிங்கிறது தான். ஆனா நாட்டுல வளர்ச்சி ஏற்படணும்னா நம்ம இது மாதிரி ஒரு தியாகத்தை செஞ்சுதானே ஆகணும் அப்படின்னு அரசாங்கம் சென்டிமெண்டா பேசி நிறைய விஷயத்தை மூடி மறைக்க ட்ரை பண்றாங்க. முழு சோத்துல பூசணிக்காய் மறைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஆனா முழு சோத்தையே மறைச்சா எப்படிப்பா? அரசாங்க தரப்புல இருந்து அவங்களோட பிரச்சார பீரங்கிகள்லாம் நாடு முழுக்க இந்த திட்டம் செயல்படுத்தப்படுதே, ஏன் tamilnadu மட்டும் அவங்கள பழி வாங்குற மாதிரியே இதை வந்து சித்தரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுப்புறாங்க. ஆனா நாடு முழுக்க இந்த திட்டம் செயல்படுத்துறது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா tamilnadu முதல் பலியா இருக்கிறப்போ இங்க இருந்து எதிர்ப்புகள் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். கெயில் கேஸ், methane, hydrocarbon பேரை மாத்தி மாத்தி டிசைன் டிசைனா அதே திட்டத்தை கொண்டு வர ட்ரை பண்ணாலும் பர்ஃபார்மன்ஸை மாத்தினாலும் மண்டையில இருக்க கொண்டைய மறந்துட்டே பாடி சோடா அப்படின்னு மக்கள் அரசாங்கத்தை பார்த்து கேள்வியா கேள்வி கேட்கிற மாதிரி தான் இருக்கு. முக்கியமா இந்த திட்டத்துல ஹைட்ரோ fracturing அப்படிங்கிற டேர்ம் அதிகமா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஹைட்ரோ fracturing முறையால தான் பாதிப்பு ஏற்படும், நிலநடுக்கம் வரும் அப்படிங்கறத மக்கள் சைட்ல இருந்து இருக்க குற்றச்சாட்டு. ஆனா methane திட்டத்துல தாங்க அந்த பாதிப்பு, hydrocarbon ப்ராஜெக்ட்ல அந்த பாதிப்பே இல்லை. அது போன மாசம் இது இந்த மாசம் காமெடி பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அரசாங்கம் அப்படிங்கிறத மக்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க. அதையும் தாண்டி இதை பத்தி நிறைய தகவல்லாம் சேகரிக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணா இல்ல இல்ல அப்படின்னு சொல்லி எப்படியாவது இதை மூடி மறைச்சு சைலண்ட் மோட்ல இந்த ப்ராஜெக்டை ரொம்ப நாளா வந்து காய் நகர்த்திட்டு வராங்க அரசாங்கம். எப்ப பார்த்தாலும் america மாதிரி ஆகணும், america மாதிரி ஆகணும்னு அவங்களே எக்ஸாம்பிள் எடுத்துட்டு இருக்கோமே. வளர்ந்த நாடான அமெரிக்காலே வந்து பாத்தீங்கன்னா ஓக்லஹோமா, நியூயார்க் போன்ற மாகாணங்கள்ல ஏற்கனவே இந்த ஹைட்ரோ fracturing திட்டத்தை செயல்படுத்தி அங்க நிலநடுக்கம் ஏற்பட்டதுனால இந்த ப்ராஜெக்ட்டுக்கு முற்றிலுமா தடை விதிச்சிருக்காங்க. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அமெரிக்கால ஓக்லஹோமா மற்றும் கேன்சாஸ் மாகாணங்கள்ல அடிக்கடி நிலநடுக்கம் ஏற்பட்டுச்சு. இதுக்கான காரணத்தை எப்படியே கண்டுபிடிக்கணும்னு america அரசாங்கம் ஒரு குழுக்கு உத்தரவிட்டாங்க. அவங்க செஞ்ச ஆய்வறிக்கையில முப்பத்தேழு இடங்கள்ல குறிப்பா இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. அந்த முப்பத்தேழு இடங்கள்லயும் ட்ரில்லிங் செஞ்சு எண்ணெய் கிணறை வெட்டியிருந்தாங்க, அதனாலதான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம முப்பத்தேழு கிணறுகளும் Hydraulic fracturing அப்படிங்கிற முறையில வெட்டினாங்க அப்படிங்கிறது தான் குறிப்பிடத்தக்கது. கொஞ்சம் கூட யோசிக்காம america அரசாங்கம் அந்த முப்பத்தேழு கிணறையும் மூடுறதுக்கு உத்தரவிட்டாங்க. அது மட்டும் இல்லாம நைன்டீன் செவன்டில இருந்து டூ தௌசண்ட் வரைக்கும் எடுத்து பாத்தீங்கன்னா வெறும் இருபது நிலநடுக்கம் தான் பதிவாயிருந்துச்சு. ஆனா இரண்டாயிரத்தி பத்துல இருந்து இரண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் எடுத்த கணக்கெடுப்புல நூறையும் தாண்டி போயிருச்சு அப்படிங்கிறது தான் அதிர்ச்சிக்கு உண்டான தகவல்கள். இதுக்கான மெயின் காரணம் எல்லாமே இயற்கை வாயு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க Hydraulic fracturing மூலியமா தோண்டின கிணறுகள் தான். neduvasal ல பிளான் பண்ணிருக்க hydrocarbon திட்டமோ இல்ல மீத்தேனோ இது எல்லாமே இயற்கை வாயு தான். அது மட்டும் இல்லாம இந்த எல்லா ப்ராஜெக்ட்டுக்குமே அரசாங்கம் பயன்படுத்த போறது அதே Hydraulic fracturing அப்படிங்கிற முறையை தான். முக்கியமா மக்கள் அதிகமா வாழ்ற பகுதியில இந்த மாதிரி ப்ராஜெக்ட் எல்லாம் செயல்படுத்துறதுக்கு முன்னாடி அங்க இருக்கிற உள்ளூர் மக்கள் கிட்ட ஒரு கருத்தாவது கேட்க வேணாமா? இன்னொரு பக்கம் இந்த போராட்டம் எங்க பெருசாயிர போகுது அப்படின்னு அரசாங்கம் அதுக்கான எந்தெந்த வகையெல்லாம் தடை விதிக்க முடியுமோ விதிச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்படி இருக்கிறப்போ பிஜேபி தலைவர்கள் சில பேர் சொல்ற விஷயங்கள் தான் நம்மளை வியப்புல ஆழ்த்துது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா ஒரு தலைவர் என்ன சொல்றாருன்னா, அதை எதிர்க்கிறவங்களாம் என்ன பெரிய விஞ்ஞானியா அப்படின்னு கேட்கிறாரு. இன்னொரு தலைவர் என்ன சொல்றாருன்னா, அதுக்காக ஆகாயத்துல இருந்தா இந்த மாதிரி வாயுலாம் எடுக்க முடியும் அப்படின்னு கேட்கிறாரு. உங்க அறிவை பார்த்து நாங்களாம் வியக்கிறோம். உலகத்திலே மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா? சொல்லவே இல்லை அப்படின்னு தான் கேட்க தோணுது. எனிவே, இதே மாதிரி வீடியோஸ்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Vikatan டிவிக்கு. நன்றி.